Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பாரி சார் ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். இன்றைக்கி எபிசோட் நம்ம விஜய் காவேரியோட ட்ராக் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் எண்டில் வந்து காவேரியோட வருத்தம், அந்த அவங்கள பார்த்துட்டு ஒரு கில்ட்டி ஃபீலு, இந்த பக்கம் இவங்களுக்கும் ஒரு சங்கடம் அப்படிங்கிற மாதிரி, என்னடா இது இந்த சீக்வன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னென்னு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி நின்றுருக்க மாதிரி காமிச்சது. சொன்னா தானடி தெரியும் என் சோம்பப்படி அப்படின்னு சொல்லி நம்ம விஜயோட டைலாக். இன்னைக்கு ஊருக்கு கிளம்பி கொண்டிருந்த அவசரத்தில் இந்த காட்சியை ரொம்ப குட்டியாக எழுதிட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்துச்சாம் நம்ம ரைட்டர் பாரி சாருக்கு. ஆனாலும் நிறை நிறைவாக இரு வந்திருந்தது அப்படின்ற மாதிரி அவரோட போஸ்ட். இன்னைக்கு எபிசோட் பார்த்துட்டு ரொம்பவே நல்லா வந்திருந்தது, அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக சார், இன்னைக்கு அந்த சோம்பப்படி அப்படின்னது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் நான் உன்னோட புருஷன் அப்படின்னு காதுக்கு கிட்ட போய் விஜய் வந்து சொன்னது எல்லாமே க்யூட்டாக ரொம்ப நிறைவாக தான் எழுதியிருந்தீங்க எழுதியிருந்தது. அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் இந்த சீக்வன்ஸை வந்து காவேரி நினச்சி பார்க்குற மாதிரி இல்லை கனவு காண்ற மாதிரி அப்படி ஏதாவது கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இங்கே இவங்களை இவங்க சமைக்கிறத பார்த்துட்டு காவேரிக்கு அவங்க கணவரோட ஞாபகம் வந்து செய்கிற மாதிரி கொண்டு வந்ததும் ஓகே தான். ஆனால் காவேரி வந்து அந்த ஃபைனலாக அவங்கள பார்த்துட்டு ஃபீல் பண்ண அந்த ஒரு விஷயம், இங்கே வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணு பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ரொமான்ஸ் வந்து வீட்டில் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்குது எங்களுக்கு பார்க்குறதுக்குமே. இது என்னோட ஒப்பீனியன் தான். கொஞ்சம் அப்கமிங்கில் பார்த்து பண்ணி விடுங்க இந்த மாதிரி இல்லாமல்.